அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் 770வது நாளை எட்டி இருக்கிறது. அது குறித்த தகவல்கள் பல பல சதிகள் அதையெல்லாம் வைகறை வெளிச்சம் சேனலில், வைகறை விஷன் சேனலில் நாம் தெளிவுபடுத்தி இருக்கிறோம். அதில் இடம்பெற முடியாத ஆனால் முக்கியமான தகவல்கள் சிலவற்றை இடம்பெற வைக்கிறோம். உலக அரங்கில் இன்றைக்கு மிக நுணுக்கமாக காசாவில் என்னென்ன நடக்கிறது என்பது கண்காணிக்கப்படுகிறது. அதில் நமக்கு ஆச்சரியமாக இருப்பது என்னவென்று சொன்னால், அங்கங்கே இருக்கக்கூடிய மக்கள், அது பெரும்பாலும் பாலஸ்தீனர்கள் தொடக்க காலத்தில் நக்பா என்று சொல்லக்கூடிய அல்லது 1948இல் இஸ்ரேல் உருவாக்கப்பட்ட நேரத்தில் 8,50,000 பேரை அடித்து வெளியே பண்ணாங்க பாருங்க. அந்த 8,50,000 பேரும் என்னுடைய வாரிசுகள் பல வேலைகளை செய்கிறாங்க. அதனால் காசாவில் நடக்கின்ற ஒவ்வொரு நகர்வும் துல்லியமாக ஆராயப்பட்டு அவை கணக்கிடப்படுகின்றன. இப்போ காசாவில் ஒரு மேக்கரை இப்போ புதிய போர்க்களமாக மாறுகிறது. நேற்று அல்குசு இவங்கெல்லாம் சேர்ந்து பெரிய அளவில் இனி நமக்கு போர் ஒன்றை தவிர வேறு எதுவும் நமக்கு உதவி செய்யாது என்ற முடிவுக்கு வந்து அறிவித்து இருக்கிறார்கள். நான் குழந்தைகளை ரோட்டில் போட்டு சுடுறோம், ஒரு பள்ளிவாசலை எரிச்சிட்டான், அல் ஹஜ்ஜா ஹமீதியா மாஸ்க்குன்னு சொல்லுது. அதை உடனே நேற்று போய் இது தொழுதுட்டாங்க. அல்லாஸ்கால நேற்று 60,000 பேர் தொழுதுருக்காங்க. இத்தனைக்கும் நான் உங்களுக்கு நேற்று வெள்ளிக்கிழமை உங்களுக்கு ஒரு தகவலை சொன்னேன். இஸ்ரேல் போகிறதுக்கு பண்ணி தனிப்பாதை, பாலஸ்தீன மக்கள் உள்ளவே, அதாவது அல்குத்ஸை சார்ந்த மக்கள் உள்ளே போகிறதுக்கு தனிப்பாதை, 1008 தடை. அல் அக்ஸாவுடைய எல்லா கேட்டுகளையும் இந்த அடைச்சிக்கிட்டு ஒரு கேட்டை இருந்துக்கிட்டு இந்த கேட்டில் இருந்து அங்கே போன்னு சொல்லுது, அங்கே இருந்து இவ்வளவு அலைச்சலுக்கும் பிறகு ஜும்மாக்கு எப்போ தெரியுமா கிளம்புறாங்க? ஃபஜ்ர் தொழுதவன்னா கிளம்புறாங்க, இல்லைன்னா ஃபஜ்ருக்கே ஜும்மாக்கு அங்கே போயிடறாங்க. அது வரைக்கும் திக்ரு துவா தொழுகைன்னு தொழுது அங்கே உட்கார்ந்து தொழுதுட்டு வராங்க. ஏன்னா இந்த மக்களுடைய உறுதி மட்டும்தான் இந்த 60,000த்திலிருந்து 70,000 10th of தௌசண்ட்ஸ்ன்னு போடுவாங்க. அப்போ இந்த 60,000த்திலிருந்து 70,000 பேர் வரைக்கும் சொல்றாங்க பாருங்க, இவர்கள் தான் அல் அக்ஸாவை நீ ஒண்ணுமே செய்திட முடியாதுடா, எங்கள்கிட்ட இருந்து பிரிச்சிட முடியாது, இவ்வளவு கெடுபிடிங்கிறார். நீங்க விஷன் சேனல்ல நான் வந்து எப்படிப்பட்ட மகத்தான சதி ஒன்று காசாவில் நிறைவேற்றப்படுகிறதுன்னு சொன்னேன். 26,000 குடியிருப்புகளுக்கு இப்ப கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கான். உலகம் முழுவதும் உள்ள கம்பெனியெல்லாம் வந்து கட்டுமா. எங்க மேக்கரையில அல் குஸ்ல நித்த ஒரு எவாக்குவேஷன் ஆர்டர். நேற்று ஒரு மிக கோரமான சம்பவம், பல வீடுகளை பூட்டிக்கிட்டு புல்டோசர் வச்சு இடிக்கிறது. உள்ள இருக்கிறவங்க என்ன ஆனாங்கன்னே கணக்கு இல்லை.
இந்த கொடுமைகளை பார்த்துக்கிட்டு இருந்தவங்க இப்போ என்ன செய்தாங்க, நமக்கு வேற வழி இல்லை, நம்ம போர்க்களத்தில் இறங்கித்தான் ஆக வேண்டும் என்று அறிவித்திருக்கிறார்கள். அப்போ இவ்வளவு கெடுபிடிக்கும் இடையில அந்த மக்கள் 60,000 பேர் வந்து அல் அக்ஸாவில் தொழுகிருக்காங்க. அதுக்கு முந்தின நாள் தான் 921 பேர் போய் அந்த துமிடிக்குங்கிற தல்முடிக்குங்கிற ஒரு ஏதோ ஒரு பூஜா புனஸ்காரத்தை நடத்திருக்காங்க. அப்புறம் பள்ளிவாசலை ஃபுல்லாக வாலண்டியர்ஸ்ன்னு கழுவுறாங்க. இத்தனையும் 50 வயசு கீழே உள்ளவங்கள விட மாட்டான். ஆனாலும் அந்த மக்கள் தொழுகையை நிறைவேற்றி தங்களுடைய பள்ளிவாசலும் காட்டுறாங்க. அந்த அல் ஹஜ்ஜா ஹமீதியா பள்ளிவாசல்லையும் ஜும்மா தொழுகிறாங்க நேற்று. அப்போ அந்த மக்களுடைய உறுதி மிகவும் பலமாக இருக்கிறது. ஆக மேற்கரையில இவன் வந்து காசா கையை விட்டு போயிருங்கிறத தெரிஞ்சிடுது. இப்போ ரஷ்யாவும் அமெரிக்கா சைனாவும் கொண்டு வந்திருக்க திட்டத்தின் கீழ் அதனால மேற்கரையை எல்லா விதமான அநியாயங்களுக்கும் உட்படுது. பெத்லகேம்ல என்ன பண்ணியிருக்கான்னு தெரியுமா? டாக்ஸிக் பாம்ஸை போட்டிருக்கான், அதாவது விஷவாயு குண்டுகளை போட்டிருக்கான். அதை சுவாசிக்கக்கூடிய மக்கள், பலவீனமான உடம்புள்ளவங்க, வயோதிகர்கள், பெண்கள் எல்லாம் மயங்கி விழுந்திருக்காங்க. சஃபகேஷன், மூச்சு திணறலை ஏற்படுத்தக்கூடிய அந்த இதெல்லாம் குண்டுகளை போட்டிருக்கிறார்கள். அப்ப தொடுத்து மேற்கரையில நடக்கக்கூடியதை பார்க்கும்போது பயங்கரமான கெடுபிடிகள் நடக்கிறது. ரமலால சுத்தி சுத்தி செக் போஸ்ட், பாலஸ்தீன மக்கள் பிசினஸுக்கே போக முடியாது. பெரிய வியாபாரங்களை எல்லாம் பாலஸ்தீன மக்கள் அங்கே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அங்கே உள்ள முஸ்லீம்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வியாபார தலங்கள் அத்தனையுமே திறக்க முடியாமல், அதுக்கு பிறகு திடீர்னு சைரன் சத்தத்தை கொடுத்து நீ க்ளோஸ் பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்றது. இப்படி அந்த மக்களை பொருளாதார ரீதியாகவும் அலக்களித்து கொண்டிருக்கிறான். 1500 பேர் ஒரு வாரத்தில் டிஸ்பிளேஸ் ஆயிருக்காங்க மேற்கரையில் மட்டும். 1500 குடிமக்கள் அங்கிருந்து வெளியேற வேண்டிய ஒரு சூழ்நிலையில் வந்து அங்கே தான் சுற்றி சுற்றி நிற்கிறாங்க. இந்த இப்போ இருக்கக்கூடிய இளைய சமுதாயம், அதாவது பாலஸ்தீனத்திலையும் சரி காசாலையும் சரி, பாலஸ்தீனம் முழுக்க, அதாவது காசாலையும் சரி இஸ்ரேலுக்கு உட்பட்ட ஆட்சிக்கு உட்பட்ட இடத்தில் வாழ்கின்ற மக்களாக இருந்தாலும் சரி, வெஸ்ட் பேங்காக இருந்தாலும் சரி, ஜோர்டான் வேலியாக இருந்தாலும் சரி, அல் குட்ஸாக இருந்தாலும், அந்த இளைஞர்கள்கிட்ட ஒரு பயங்கரமான இது இருக்கு, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு புரிதல் இருக்கு. அது என்னவென்று சொன்னால், நம்மை அழித்துவிட்டு இந்த இடத்தை, நமக்கு சொந்தமான இந்த பூர்வீக இடத்தை எடுத்துக்கொள்வதற்கு இஸ்ரேல் துணிந்து கொண்டு இருக்கிறது, துணிந்து செயல்படுகிறது. எல்லாம் 10 வயசு, 16, 11 வயசு, 12 வயசு பிள்ளைகள்கிட்ட இந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. அவன் வந்து இதுல நம்ம கை உடஞ்சாலும் கால் உடஞ்சாலும் கண்ணு போனாலும் உயிர் போனாலும் கூட நம்ம இதை சுற்றி வாழ்ந்தால்தான் நமக்கு இந்த பூர்வீக பூமி சொந்தமாகும். உலகத்துல போய் அகதிகளாகவும் அங்கே உள்ள மக்கள் நமக்கு ஹியூமானிட்டேரியன் லெவலில் மனிதாபிமானத்தின் அடிப்படையில் அந்த பிச்சை எடுப்பும் வேண்டாம்ங்கிற இந்த இது அண்டர்ஸ்டாண்டிங் அவங்களுக்கு ரொம்ப பலமாக இருக்கு. இதை பல அறிக்கைகள் உறுதி செய்து விட்டது. இப்படி அந்த மக்கள் அதை பிடித்து கொண்டு இருக்கிறார்கள். இப்பொழுது நீங்க பாருங்க, காசால அக்டோபர் 7 ஹமாஸ் யுத்தத்தை தொடங்கினாங்கன்னு சொன்னாங்க. இப்போ இதுல மேற்கரையில் என்னாச்சு? அமைதியாக இருந்த மேற்கரத்தை ரணகலமாக்கி இப்போ அங்கேயும் காசாவை போன்று போராட வேண்டும் என்று போராளிகள் மீது யுத்தத்தை திணித்தது ரஷ்யா, இஸ்ரேல். ஆக இந்த மேற்கரையும் ஜோர்டான் வேலியும் ஜெருசலமும் ஒரு பட்டவரத்தனமான எடுத்துக்காட்டு. அங்கே ஏற்கனவே 6,70,000 வந்தேரிகள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க இந்த பகுதியில். அது கூட இப்ப 26,000 செட்டில்மெண்ட்டுக்கு திட்டம். அப்போ சும்மா இருந்தாலும் உங்களை இங்கே இருக்க விட மாட்டோம் என்பதுதான் இஸ்ரேலுடைய திட்டம். பள்ளத்தை நோக்கி பாயும் வெள்ளத்தை போல் உங்கள் மீது கஷ்டம் வரும்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லவா? அதே போல இவர்கள் செய்த குற்றம் எதுவும் இல்லை, ஈமான் கொண்டதை தவிர என்ற அடிப்படையில் தான் இந்த இஸ்ரேலை ஆக்கிரமிப்பு நடைபெறுகிறது. அதற்கு எதிராக அங்கே வந்துவிட்டன போர் பிரகடனங்கள். இணைந்திருங்கள், தகவல்களை தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.